This video sponsored by S B O Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ண ஜெயந்தி நம்ம வீட்டில் எப்படி ஒரு சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம வீட்லேயே வந்து வெண்ணெய் எப்படி ஏடை எடுத்து நான் செஞ்சேன் அப்படின்றதுக்கான இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வெண்ணெய் எடுத்து நான் வந்து கிருஷ்ணருக்கு படைத்தேன். நம்ம வீட்டில் தினமும் பால் எடுக்கிறோம் இல்லையா, அதனோட பால் காய்ச்சும் போது அந்த ஏடு அதை சேர்த்து வச்சு தாங்க நான் இதை எடுத்திருந்தேன். இதனோட ஃபுல் வீடியோ இதை வந்து நான் எப்படியெல்லாம் எடுத்து நான் சேர்த்து இதை பண்ணேன் அப்படின்றத நம்ம சுபஸ்ரீ Jamuna சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்சது இந்த வெண்ணெய் தாங்க கிருஷ்ணா ஜெயந்திக்கு வந்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருந்தேன். நீங்கள் என்னென்ன வந்து ஸ்பெஷலாக செஞ்சு சாமிக்கு படைச்சிங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வடை மாவு அரைச்சேன். ஆனால் ஒரு அஞ்சு வடை போட்டிருந்தேன். கொஞ்சமாக பால் பாயாசம், கொஞ்சமாக வந்து சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு கிருஷ்ணருக்கு சூப்பராக வந்து படைச்சாச்சு. அன்றைக்கே வந்து ஆடி கிருத்திகை, அப்படி கிருஷ்ண ஜெயந்தி வந்ததுனால ரெண்டுமே ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம வந்து பண்ணியாச்சு. என்னால் வெறும் இந்த சிம்பிளாக பழங்கள் எல்லாம் வச்சு நான் வந்து சாமிக்கு படைச்சிட்டேங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மக்கிட்ட வந்து முருகர் இருக்கார், குட்டியாக அழகாக குழந்த மாதிரி அப்படியே பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதையும் வந்து நம்ம அந்த மனையில் எடுத்து வச்சு ரெண்டு கிருஷ்ணர், அதுக்கப்புறம் அந்த வேலி எல்லாமே வச்சு அழகாக நான் வந்து லைட் செட்டிங்கெல்லாம் வச்சு அழகாக ரெடி பண்ணிட்டேன். என்கிட்ட இருக்கிற பூவெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு மட்டும் துளசி மாலை போட்டு இருந்தேன். ஏன்னா வந்து கண்டிப்பாக துளசி மாலை வைக்கணும் கிருஷ்ணருக்கு.
ஸோ எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டேன். இந்த மனையுமே வந்து நானே ரெடி பண்ணதுங்க. நம்ம வந்து வளையல் வாங்கும்போது அந்த வளையல் கடையில் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை தான் நான் வாங்கிட்டு வந்து இந்த கலர் பேப்பரை ஒட்டிட்டு அழகாக டெக்கரேட் பண்ணிட்டேன். சூப்பராக வந்து மனை நான் எந்த சாமி கும்பிட்டாலும் இந்த மாதிரி இந்த மனை எடுத்து வச்சு நான் சாமி கும்பிட்டுக்குவேன். அவ்வளோதான். லைட் செட்டிங் பண்ணோடனே பார்க்க அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்தது. என்னால் முடிஞ்ச பிரசாத பழங்கள் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. முருகருக்கு வந்து மாவிளக்கு கண்டிப்பாக போடணும் இல்லையா, ஸோ மாவிளக்கும் போட்டு சாமி கும்பிட்டோம். இதை சாமி கும்பிடவே சாயந்தரம் ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சுங்க. நம்மளை திருப்தியாக நம்மளால் முடிஞ்சதை வந்து சாமிக்கு படைச்சாச்சு. அழகாக கடைசியாக சாமி முடிச்சு கும்பிட்டு முடித்தோடனே கிருஷ்ணருக்கு வெண்ணையும் ஊற்றி விட்டு நாங்களும் பிரசாதம் சாப்பிட்டு முடித்தோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வீட்டில் வந்து பக்கத்துலலாம் வந்து பாயசம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாமே வந்து அதிகமாகிடுச்சா, ஸோ தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் தான் சாப்பிட்ணும். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.